சத்தமில்லாமல் வெளியாகி தரமான சம்பவம் செய்த ஒரு 10 படங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவது படம் சதுரங்க வேட்டை. இந்த படத்தின் மூலமாகத்தான் இயக்குனர் ஹெச் வினோத் அறிமுகமானார். நூதனமான ஒரு திருட்டை மையப்படுத்திய ஒரு திரைப்படமாக இது அமைந்தது. 2014 வெளியானது. இரண்டாவது படம் கைதி. லோகேஷ் கனகராஜினுடைய இயக்கத்திலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத நிலையில் 2019 வெளியாகி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த ஒரு திரைப்படம். கார்த்தியினுடைய யதார்த்தமான நடிப்பு இந்த திரைப்படத்தை தூக்கி நிறுத்தியது என்று சொல்லலாம். அடுத்து 2018 விஷ்ணு விஷாலினுடைய நடிப்பில் வெளிவந்த ராட்சசன் ஒரு மிகிலும் திகிலும் நிறைந்த ஒரு படமாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் திரையரங்குகளை அதிர வைத்த ஒரு திரைப்படம். வசூலையும் அள்ளி இருந்தது. அடுத்த திரைப்படம் என்னன்னு பார்த்தா அட்லியினுடைய முதல் படமான ராஜா ராணி அமைதியாக 2013 வெளிவந்தது. திரையரங்குகளை அமர்க்களப்படுத்திய ஒரு படம். பல படங்களின் பிரதி என்று பலர் பிதற்றினாலும் கூட அட்லியை தூக்கி நிறுத்திய ஒரு படம் என்று சொல்லலாம். அடுத்த படம் கார்த்திக் சுப்ராஜினுடைய இயக்கத்திலே வெளிவந்த ஜிகர்தண்டா. 2014 வெளிவந்த ஒரு திரைப்படம். ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை கொண்டாடி தீர்த்தார்கள். அடுத்து 2024 வெளிவந்த மகாராஜா. இது விஜய் சேதுபதியினுடைய 50வது படம். நல்ல வரவேற்பை பெற்றது. OTT-யிலும் சைனாவிலும் சக்கை போடு போட்ட ஒரு திரைப்படம். விஜய் சேதுபதியின் இன்னொரு படமும் இந்த பட்டியலில் இருக்கு, நானும் ரவுடிதான். நயன்தாராவோடு இணைந்து இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார். விக்னேஷ் சிவனினுடைய இயக்கத்தில் 2015 வெளிவந்த ஒரு படம். சாதாரணமாக வெளிவந்தது, ஆனால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு படம். இந்த பட்டியலில் 2011 ஜீவாவின் நடிப்பில் வெளிவந்த கோ திரைப்படமும் இருக்கிறது. அதே போல கமலஹாசன் ஜோதிகா கூட்டணியில் வெளியான வேட்டையாடு விளையாடு. இந்த திரைப்படத்தை GVM இயக்கியிருந்தார். 2006 வெளிவந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்தது. கடைசியாக இந்த பட்டியலில் இருக்கிற படம் 2012 வெளிவந்த பீட்சா. இந்த திரைப்படத்தையும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கியிருந்தார். விஜய் சேதுபதி அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்திய ஒரு படம். மர்மம் கலந்த ஒரு திகில் படமாக வெளிவந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்தது. இந்த 10 படங்கள்ல உங்களுடைய மனதை கவர்ந்த படம், நீங்க ரசித்து பார்த்த படம் எதுன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.